சினிமாவில் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 35 வருஷமாக போராடி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு பெரிய நடிகராக வலம் வரக்கூடியவர் தான் இவர். இவருக்கு காமெடியன், குணச்சித்திர நடிகர், வில்லன், டப்பிங் ஆர்டிஸ்ட்னு பன்முக திறமைகளையும் கொண்டிருக்கிறார். இப்போ அவர் யார், அதுதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். என்னதான் திறமை இருந்தாலும் சினிமாவில் அந்த அளவுக்கு சுலபமாக ஜெயிச்சிட முடியாது. இன்றைக்கி முன்னணியில் இருக்கக்கூடிய ஹீரோக்கள் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் பல தடைகளை கடந்து தான் வந்திருக்காங்க. அப்படி தான் இவரும் போராடி ஜெயிச்சிருக்காரு. இவர் ஒரு காமெடியனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் வில்லனாக டப்பிங் ஆர்டிஸ்ட்னு பன்முக திறமைகளையும் கொண்டிருக்கக்கூடிய இவர் நடிப்பில் பெரிய அளவில் கவனம் பெறலை. அவர் யார் அப்படின்னா MS Bhaskar. விசுவுடைய இயக்கத்தில் வெளியான திருமதி ஒரு வெகுமதின்ற படத்தில் அறிமுகமான இவர் பல படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் தான் நடிச்சிருக்காரு. ஆனால் இவருக்கு மிகப்பெரிய அடையாளம் கொடுத்தது எது அப்படின்னா சன் டிவியில் ஒளிபரப்பான சின்ன பாப்பா பெரிய பாப்பாங்கிற தொடர் தான். இதில் இவர் பட்டாபின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அது இப்போவும் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஒரு கையை காதில் வச்ச மாதிரி அவர் பேசக்கூடிய அந்த மேனரிசம் வேறு லெவலில் இருக்கும். இதை பார்த்து நடிகர் கமலே விழுந்து விழுந்து சிரிச்சிருக்கிறாரா. இதை பற்றி அவரே ஒரு முறை வெளிப்படையாகவும் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கலைஞனான இவர் மொழி, அஞ்சாதே, பயணம், தெய்வ திருமகள்னு பல திரைப்படங்களில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. சமீபத்தில் இவர் நடித்து வந்த திரைப்படம் பார்க்கிங். இந்த படமும் பாராட்ட பெற்றிருந்துச்சு. இப்படி லேட்டானாலும் இவருக்கு ஒரு சரியான அங்கீகாரம் சினிமா துறையில் கிடைச்சிருக்கு. ஆனால் இவருடைய மகன் ஆதித்ய பாஸ்கர் இவர் பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் முதல் படத்திலேயே கவனம் பெற்றார். அது என்ன திரைப்படம் அப்படின்னா 96. இந்த 96 படத்தில் சிறுவயது விஜய் சேதுபதியாக இவர் தான் நடிச்சிருக்காரு. நடித்து பெரும் வரவேற்பையும் பெற்றிருக்காரு.